கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது 1 கொரிந்தியர் நிருபத்தை குறித்து அதனுடைய முக்கியமான குறிப்புகளை குறித்து பார்க்கலாம். இந்த 1 கொரிந்தியர் நிருபம் முழுவதுமாக 437 வசனங்கள் உள்ளன. 1 கொரிந்தியர் நிருபத்தை எழுதிய ஆக்கியோன் பவுல். கிரேக்க நாட்டிலுள்ள பழங்கால பட்டணமாகிய கொரிந்து பவுலின் காலத்தில் பல வழிகளில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த கிரேக்க தலைமை பட்டணமாக இருந்தது. இங்குள்ளவர்கள் படிப்பறிவினால் பெருமை கொண்டவர்கள், பொருள் செல்வம் படைத்தவர்கள், ஒழுக்க நெறி கெட்டவர்கள். காம களியாட்டத்திற்கு பெயர் போன இப்பட்டணத்தில் எல்லா வகை பாவமும் நிறைந்து இருந்தது. பவுலின் இரண்டாவது மிஷனரி பிரயாணத்தில் இது அப்போஸ்தலர் 18வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 17வது வசனம் வரைக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. கொரிந்துவில் அவருடைய 18 மாத கால ஊழியத்தின் போது இந்த சபையை நிறுவினார். இந்த கொரிந்து சபையை பவுல் நிறுவினார். கொரிந்தியருக்கு எழுதின முதலாவது கடிதம் பவுலுடைய மூன்றாவது மிஷனரி பிரயாணத்தில் எபேசு பட்டணத்தில் அவர் செய்த 3 வருட கால ஊழியத்தின் போது எழுதப்பட்டதாகும். இது இந்த கொரிந்தியர் முதலாவது நிருபம் எழுதப்பட்டது. பவுலுடைய மூன்றாவது மிஷனரி பிரயாணத்தில் பவுல் எபேசு பட்டணத்தில் அவர் 3 வருஷ கால ஊழியம் செய்த போது எழுதப்பட்டது. பவுல் எபேசு பட்டணத்தில் இருக்கும் போது அவருக்கு மன வருத்தம் உண்டாக்கத்தக்க காரியங்கள் கொரிந்து சபையில் நடைபெறுகிறதாக ஒரு கடிதம் வந்தது. அந்த சபையை சேர்ந்தவர்கள் 4 பகுதியாய் பிரிந்து கொண்டார்கள். ஒரு பகுதியினர் பவுலையும், இன்னொரு பகுதியினர் பேதுருவையும், மூன்றாம் பகுதியினர் அப்பொல்லோவையும், மீதியானவர்கள் கிறிஸ்துவையும் பின்பற்றுகிறவர்களாக சொல்லிக் கொண்டார்கள் என்றும் அந்த கடிதத்தில் எழுதியிருந்தது. அது மட்டுமல்லாமல் சபையை சேர்ந்த சிலர் துன்மார்க்க நடை உள்ளவர்கள் என்றும், தேவ ஆராதனை தப்பிதமான விதமாய் நடத்தப்படுகிறது என்றும், உயிர்த்தெழுதலை பற்றி தவறான கொள்கைகள் இருக்கிறது என்றும் செய்திகள் பவுலுக்கு கிடைத்தன. மற்றும் ராப்போஜன ஆராதனை ஒழுங்காக நடத்தப்படவில்லை என்றும், ராப்போஜனத்தோடு விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசித்தார்கள் என்றும் பவுலுக்கு அறிவிக்கப்பட்டது.
இதன் நோக்கம்: பவுல் கொரிந்து சபையில் காணப்பட்ட இந்த தப்பிதங்களை கண்டித்து குறைகளை திருத்தும் நோக்கத்தோடு இந்த முதலாம் நிருபத்தை எழுதினார். அதில் தப்பிதங்களை வெளிப்படையாகச் சொல்லி கொடுக்க வேண்டிய தண்டனைகளை விவரித்து வேண்டிய புத்திமதிகளை கூறி எல்லாவற்றையும் தெளிவாய் எழுதியுள்ளார். இந்த நிருபத்தை அனுப்பின பின் அதில் சொல்லப்பட்டவைகளை கொரிந்து சபையார் எவ்விதமாய் ஏற்றுக்கொள்வார்கள் என்று பவுலுக்கு மனதில் குழப்பம் உண்டாயிற்று. எழுதின நிருபத்திற்கு மறுமொழி கிடைப்பதற்கு முன்னால் பவுல் மக்கெதோனியாவுக்கு போய் தீத்துவை அங்கே சந்தித்தார். தன்னுடைய நிருபத்தை கொரிந்து சபையார் மரியாதையாய் ஏற்றுக்கொண்டார்கள் என்றும் பவுல் சொன்னபடி நடந்தார்கள் என்றும் தீத்து சொல்ல கேட்டு பவுல் சந்தோஷப்பட்டார். இதன் காலம்: பவுல் கிபி 50 தனது இரண்டாம் சுவிசேஷ பிரயாணத்தில் தனியாக மக்கெதோனியாவிலிருந்து புறப்பட்டு கொரிந்துவுக்கு போய் 18 மாதம் அங்கே இருந்த பின் எருசலேமுக்கு போய் திரும்பி எபேசுவுக்கு வந்து 2 வருஷம் இருந்த நாட்களில் இந்த நிருபம் எழுதப்பட்டதால் கிபி 55 அல்லது 56 எழுதப்பட்டதென்று தெரிகிறது. பொதுவான குறிப்புகள். இந்த 1 கொரிந்தியர் நிருபத்தின் ஆசிரியர் பவுல். இதன் பொருள் கொரிந்தியர் என்றால் கொரிந்து மக்கள் ஆகும். இதன் கருப்பொருள் கிறிஸ்தவ நடத்தை எனப்படுகிறது. இது எழுதப்பட்ட காலம் கிபி ஏறத்தாழ 55லிருந்து 56 இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. எழுதப்பட்ட இடம் எபேசு. இந்த புத்தகத்தின் தன்மையானது கடித வடிவில் உள்ளது. இது கிரேக்க பாஷையில் எழுதப்பட்டது. புரோஸ் கொரிந்தியோஸ் அல்பா என்பது இதன் கிரேக்க பெயர். 1 கொரிந்தியர் நிருபத்தில் மொத்தம் 16 அதிகாரங்களும் 437 வசனங்களும் உள்ளன. 15ஆம் அதிகாரம் 58 வசனங்களை கொண்டு பெரிய அதிகாரமாகவும், 5, 8, 13ஆம் அதிகாரங்கள் 13 வசனங்களை கொண்டு சிறிய அதிகாரங்களாகவும் உள்ளது. இந்த புத்தகத்தின் மத்திய வசனமாக 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 15வது வசனம் காணப்படுகிறது. 1 கொரிந்தியர் நிருபத்தின் 13ஆம் அதிகாரம் மிக முக்கியமானது. இந்த புத்தகத்தின் முக்கிய அதிகாரம் போதிப்பது, அதாவது இந்த 13வது அதிகாரம் போதிப்பது அன்பு. இந்த புத்தகத்தின் முக்கிய நபர்கள் பவுல், தீமோத்தேயு, அப்பல்லோ. கொரிந்து பட்டணம் கிரீஸ் நாட்டின் முக்கியமான துறைமுக நகரம்.
1 கொரிந்தியர் நிருபத்தின் முக்கிய வசனங்கள். 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 19, 20 வசனங்கள். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். இது நம்முடைய வாழ்க்கைக்கு நமக்கு மிகவும் முக்கியமான வசனம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.